அளவுக்கும் சாதனைகளுக்கும் சம்பந்தம் இல்லை என நிரூபிக்கும் ஒரு புத்தகமான காமன் சென்ஸ் வெளியான நாள் ஜனவரி பத்து. அமெரிக்காவை கொலம்பஸ் முதன் முதலில் கண்டுபிடித்த பின் பல்வேறு ஐரோப்பிய நாட்டு மக்கள் அங்கே குடியேறினார்கள். அவர்களுக்குள் சண்டையிட்டும் அந்நாட்டின் பூர்வ குடிகளான சிவப்பிந்தர்களை கொன்றும் மோதிக்கொண்டார்கள். இறுதியில் இங்கிலாந்து வென்று ஆதிக்கம் செலுத்தது. அவர்கள் நாட்டில் இருந்து குடியேறி இங்கு வந்து இங்கிலாந்தின் சட்டங்களுக்கு உட்பட்டே மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் எக்கச்சக்க வரி விதிப்பு, இவர்களின் சுதந்திரங்களை பிரித்தல் என்று அவர்களை அடிமைகளைப் போல இங்கிலாந்து அரசாங்கம் நடத்த ஆரம்பித்தது. அங்கோ ஜனநாயகம் தழைத்து வளர்ந்து கொண்டிருந்தது. அங்கே ஜனநாயகம் வளர்கிறது, அங்கே எங்களுக்கு சுதந்திரம் இல்லை என்றுதான் இங்கே வந்தோம், இங்கேயும் எங்களை நீங்கள் ஆட்டுவிக்கிறீர்களா என்று கோபத்தோடு மக்கள் பொங்கி எழுந்தார்கள். வரி விதிப்புக்கு எதிராக கடலில் டீ தூளை கொட்டுவதெல்லாம் நடந்தது. ஆனால் பெரிய அளவில் எதிர்ப்புகள் கிளம்பவில்லை. அப்பொழுதுதான் தாமஸ் பெயின் எழுதிய காமன் சென்ஸ் என்கிற நூல் வெளியானது. நாற்பத்தெட்டு பக்கங்கள் மட்டுமே இருந்த அந்த நூலில் ஒரு வரியை அவர் முத்தாய்ப்பாக எழுதியிருந்தார். ஒரு கண்டம் ஒரு நாட்டை ஆளலாம், ஒரு நாடு ஒரு கண்டத்தை ஆளலாமா என்று கேள்வி எழுப்பினார். அந்த நூலின் கீழே இந்த நூல் ஒரு ஆங்கிலேயனால் எழுதப்பட்டது என்று நக்கலாக வேறு குறிப்பிட்டார். அந்த நூல் அதிகாரப்பூர்வமாக ஒரு லட்சத்திற்கும் மேலாக கள்ளச்சந்தையில் நான்கு முதல் ஐந்து லட்சம் பிரதிகள் விற்று விடுதலை வேள்விக்கு எண்ணெய் வார்த்தது. பொங்கி எழுந்தது அமெரிக்கா. மிகப்பெரிய ஆங்கிலேய அரசை வீழ்த்தி அமெரிக்கா தனி நாடானது.